FOOD DELIVERY செய்பவரா? உங்கள் உறவினர்கள் எப்படி பார்க்கிறார்கள் உங்களை? இந்த தலைப்பு எடுத்து இன்றைக்கி பேசுகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த FOOD DELIVERY எடுத்து செய்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. உண்மையை சொல்கிறேன், இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த பேக்கை தூக்கிட்டு வந்து போகிறது வந்து தங்களுடைய ரிலேட்டிவ், அதான் சொல்லலாம், உறவினர்கள் வந்து பார்த்துட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஃபுட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, சாப்பாடு பொட்டலத்தை தூக்கிட்டு போய் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சி நினைப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக உண்மையை சொல்லணும் நண்பா, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இருப்பீங்க, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். நம்ம வீட்டுக்கு தெரியாமல் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தெரியாமையே பண்ணுவீங்க, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத யூனிஃபார்ம் போட மாட்டீங்க, பேக் வச்சுக்கிட மாட்டீங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஆனால் இதை நம்ம அதே மாதிரி ஒரு சிலர் வந்து தைரியமாக எடுத்து பண்ணுவாங்க. யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என்னோடய லைஃப்பை வந்து நான் வந்து ஒரு படி மேலே போகணுன்னா நான் பொய் சொல்லலை, திருடலை, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நான் நியாயமான முறையில் தான் வந்து சம்பாதிக்க தான் போகிறேன், ஓகேங்களா? வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் என்னுடைய லட்சியம் என்னவோ அதை நான் வந்து அடையிறதுக்கு இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்து அவங்க இப்போ நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்களா, அவங்களோட ரிலேட்டிவ் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி அவங்களோட உங்களோட சொந்தக்காரங்கள்ட்ட பேசுகிறதுக்கு யோசிப்பாங்க. இல்லை அவன் வந்து ஒரு தம்பியாக இருக்கலாம், உங் உங்களுக்கு வந்து ஒரு தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவாக இருக்கலாம். ஸோ ஒரு சிலவங்க வந்து எங்கள் அண்ணன் வந்து FOOD DELIVERY பண்ணுறான் அப்படின்ட்டு பெருமையாக சொல்ல முடியுமா கேட்டிங்கன்னா முடியாது, யோசிப்பாங்க. அந்த மாதிரி வந்து அதே மாதிரி உங்களுடைய மனைவி, நீங்கள் கல்யாணம் முடிச்சுட்டு முடிஞ்சிட்டீங்க, உங்கள் மனைவிட்ட வந்து உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்தா FOOD DELIVERY பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து யோசிப்பாங்க. அவங்க மனைவி மனசில் கஷ்டமாக இருக்கும். ஒரு சில சொல்ல யோசிப்பாங்க. இது கேட்டால் சொல்லிடுவாங்க, நம்ம ஒரு வார்த்தை வெளியே சொல்லிட்டோம்னா அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வேலையா, அதாவது சாப்பாடை தூக்கிட்டு போய் டெலிவரி பண்ணுறது ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி கே திருப்பி கேட்டாங்கன்னா மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு நினைப்பு வச்சு தாண்டி தான் வந்து இந்த வேலையை வந்து எல்லோரும் பார்க்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் வந்து இந்த வேலையை வந்து மதிக்கிறோம். ஸோ மதிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து இழிவாக நினைக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் பசிக்குதுன்னு ஒரு ஆர்டர் நீங்கள் நீங்களே சா யாராச்சும் நானே இப்போ நம்மளே சாப்பிட்றோம் வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துக்கு போக முடியாது நம்மகிட்ட, அது ஆன்லைனில் அது ஆப்பில் இருக்குது, ஓகேங்களா? ஆர்டர் பண்ணால் ஓகே, காசு பே பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஃபுட்டை கொண்டு கொடுக்குறாங்க. அதுக்கு பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பண்ணுறது அந்த மனசார வந்து உங்கள் ஆர்டரை பிக் பண்ணி உங்களுக்கு ட்ராப் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க, கையில் கொண்டு கொடுக்குறாங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட பொருளை ஆர்டர் பண்ணுறீங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இந்த இடத்த வந்து நிறைய பேர் வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பாதி இடங்களில் வந்து கடைக்காரங்களே மதிக்க மாட்டாங்க. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. ஆனால் வந்து உங்களுடைய உறவினர்கள் சொல்லப்போனால் வந்து யாருமே வந்து யோசிக்கிறாங்க, அவனா அவனை பற்றி என்ன சொல்கிறது, அவன் பார்க்குற வேலையை எப்படி சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் ஒரு வேலையா, இதை போய் நம்ம வந்து யார்கிட்ட அவனை போய் அறிமுகப்படுத்துறது, அப்படி ஒருத்தர் இருக்கிறானா அப்படிங்கிறத சொல்லவே வேணாம், விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. இதை நான் இன்றைக்கி பேசுகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிகள் ஓகேங்களா. ஸோ அதை வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாராலையும் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். என்னை போல் ஒர்க் பண்ணுற சக டெலிவரி பார்ட்னருக்கு அந்த பிரச்சனை இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதை நான் இன்றைக்கி வெளிப்படுத்துகிறேன் அப்படிங்கிறது காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீலிங், என்னோடய ஃபீலிங், ஒட்டுமொத்த டெலிவரி பார்ட்னரோட ஃபீலிங்கை வந்து ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான் நண்பா. வேறு ஒன்றும் வந்து பெருசாக சொல்ல விரும்பலை. நிறைய சொல்லலாம், இதை பற்றி பேசலாம், அதோட கதைகள் இருக்கும். ஓகே, உங்களுடைய கருத்துக்களை மது மறக்காமல் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து மறக்காமல் லைக் கொடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய் நண்பா.